ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஆதியாகம புத்தகம் 3வது அதிகாரம் 3வது வசனம். ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றாள். ஆம் தேவ ஜனமே, ஆதாமுக்கு கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்று சொல்லி இதை ஏவாள் சர்ப்பத்திடம் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். தோட்டத்தின் நடுவில் இருக்கிற கனி, இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே வசனம் என்ற கனி, வார்த்தை என்ற கனி, கர்த்தர் என்ற கனி நம்முடைய வாழ்க்கையின் நடுவிலே இருக்கிறது. அதை நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாம் எதிர்நோக்குகிறவர்களாய் இருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையை ஆபத்து காலத்தில் மாத்திரம் பிடித்து கொண்டு நன்றாக இருக்கும் பொழுது உதறி தள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமா? இல்ல அல்லது என் வீட்டின் நடுவிலே, என் வேலைஸ்தலத்தின் நடுவிலே எனக்குள்ளே கர்த்தர் இருக்கிறார் என்று சொல்லி விசுவாசித்து ஒவ்வொரு நாளும் தேவனுக்குரிய பயத்தோடு நடக்கிறோமா என்று சொல்லி சற்று ஆராய்ந்து பாருங்கள். தோட்டத்தின் நடுவில் இருக்கிற கனியை புசிக்க வேண்டாம் என்று சொன்னார் என்று சொன்ன ஏவாள் தான் முதலாவது பறித்து அதை என்ன செய்கிறாள்? புசிக்கிறாள். இன்றைக்கும் ஆம் தேவஜனமே, வசனம் நமக்கு தெரிகிறது, தேவனுடைய வார்த்தை நமக்கு தெரிகிறது. ஆனால் அந்த வார்த்தைக்குள் நாம் வாழ பழகுகிறோமா அல்லது அந்த வார்த்தையை மீறி நடக்கிறோமா? இன்றைக்கும் நம்முடைய வீட்டின் நடுவிலே கர்த்தர் இருக்கிறார். எனவேதான் அவர் சொல்லுகிறார், நியாயத்தீர்ப்பு நாளிலே உன் வீட்டில் இருக்கிற இதோ அந்த சுவரே உன்னை நியாயம் தீர்க்கும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் உங்கள் நடுவிலே கர்த்தர் இருக்கிறார், உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் இருக்கிறார், நம்முடைய வாழ்க்கையில இந்த உலகத்திலே இதோ கர்த்தர் இருக்கிறார், வசனம் இருக்கிறது. வசனத்தை தள்ளிவிட்டு நீங்கள் வாழலாம் என்று சொன்னால், வசனத்தை பிடுங்கி ஓரமாய் வைத்துவிட்டு நான் வாழ்ந்து விடுவேன் என்று சொன்னால் அது நிச்சயமாய் முடியாது. மாய்மாலமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் தெரிந்தெடுத்திருக்கிறீர்கள் என்று சொல்லி அர்த்தம். எனவே தேவ ஜனமே, நடுவில் இருக்கிற வார்த்தை, உங்களுக்குள் இருக்கிற கர்த்தர், உங்களோடு கூட இருக்கிற கர்த்தர், அவருடைய வார்த்தை என்ற வசனத்தை ஒரு நாளும் தள்ளி விடாதபடிக்கு, வசனத்தை மாத்திரம் தெரிந்தவர்களாய் இல்லாதபடிக்கு வசனத்தின்படியாக நடக்கிறவர்களாய் இருங்கள். நிச்சயம் இந்த நாள் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக உங்க வார்த்தை தெரியும் என்று சொல்லி நாங்கள் வாழாதபடிக்கு அந்த வார்த்தைக்கு செவி கொடுத்து எங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் அப்படிப்பட்ட பலனையும் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.